வணக்கம். வாங்க, இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் இன்றைக்கு ஒரு புது நாட்டுக்கு போக போகிறேன். சரியா? போயிட்டு எந்த நாடு சொல்லி இப்போ காட்டுறேன் பாருங்க. ஓகே, வாங்க வீடியோ கொடுப்போம். இங்கே வாங்க, இது கார்லாம் போகிறேன் ஒரு நாட்டுக்கு. இப்போ இதை பெல்ஜியத்துக்கால, பெல்ஜியம் நாட்டால்.
Ja, aber mach mal AC ein bisschen runter.
Ist kalt oder was?
Nee, warm.
Nach einem Kilometer rechts fahren auf die E40 in Richtung Gent.
நடுவில் கேடர் இல்லை, எப்படி போட்டிருக்காங்க கடவுள்.
Ja, da
Da ist Wasser.
Ja, ich mag nicht.
Schwamm.
Aber lies mal oben, was steht da? Nee, egal, ich weiß so. Das ist geradeaus. Und dann kommt direkt schon UK Border und dann müssen wir da durch und dann sagen die uns, welcher Hafen.
Okay, border வந்திருக்குது. ஓகே, இதுக்குள்ளே நாங்கள் காரை இப்போ திருப்புவோம். காரை திருப்பி கொண்டு போனால் இப்போ கப்பலுக்கு போகிறது.
Wir müssen links fahren, ja, da unten.
போர்டர்னு சொன்னால் என்ன துறைமுகம் வந்திருக்குது.
Stand da Car Third Lane.
கார்களை ஏற்றுறதுக்கு கப்பலுக்கு போகிற வழி. இப்போ நாங்கள் அதில் போயிட்டு Passport control, ticket control, கப்பலுக்கு இது
Ja, ist Lane.
Passport hier da, weil Passport, ne?
எடுத்தது, டிக்கெட் எடுத்தது, அதெல்லாம் அவங்கள்ட்ட Boarding pass போல் வேண்டணும்.
Hier.
ஓகே, ஸோ இதுக்குள்ளே காரை கொண்டு போவோம். கார் போகிற படம் போட்டு கிடக்கு.
Halb rechts abbiegen und dann der erste.
காரை இதுக்குள்ளே திருப்போம். இதுக்குள்ளே பாருங்க, எல்லா காராலும் நிற்கிது செக் பாயிண்டில். இது பிரான்ஸ்காரன் செக் பாயிண்ட். இதில் கீழே நின்று இப்போ நாங்கள் எங்களோட என்ன சொல்கிறது, எங்களை கப்பலுக்கான டிக்கெட் எடுக்கணும்.
Guck mal den Unterschied, siehst du das?
மற்ற எங்களோட பாஸ்போர்ட்டும் செக் பண்ணுவாங்க. கிட்ட போய் எவ்வளோ எடுக்க முடியுமோ தெரியாது. ஓகே, எடுத்தாச்சு. சரியா? இப்போ எடுத்து போட்டு நாங்கள் இப்போ அடுத்தது பாஸ்போர்ட் செக்கிங்.
Aufnehmen, ja.
Okay, இப்போ இனி லண்டன்காரன் செக் பண்ணுவான், அதுக்கு போவோம். ஓகே ஓகே, இப்போ லண்டன் immigration
Ich dachte gerade Fahrrad.
பாருங்கள். லண்டன் இமிக்ரேஷன் எல்லாம் கிட்டத்தான் இருக்குது. நான் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. யூகேன்னு போட்டு கிடக்கும். அது இங்கே பாருங்க, யூகேன்னு போட்டு கிடக்கு பாருங்க, தெரியுதா? யூகே கண்ட்ரோல்னு சொல்லி கஸ்டம்ஸ் எப்படி இருக்குது பாருங்க. இதான் கடைசி செக்கிங். இவன் செக் பண்ண முடியாது.
Record ஆகுது.
ஓகே, அதுவும் முடிஞ்சு.
So. 12 Cent ne?
இப்போ நாங்கள் திருப்பி எங்களுக்கு லைன் தந்துக்கிடக்கு.
Linke
கப்பல் ஏற்றுற இந்த லைனில் போய் நிற்க சொல்லி 12:10 லைன் தந்துருக்கிறாங்க.
Leipzig.
அந்த 12:10 லைனுக்கு போகிறோம். ஸோ போய் பார்ப்போம் 12:10 எங்கே இருக்குண்டு. பிளானில் போட்டு கூடாங்க. 12:10 லைனில் தான் எங்களோட காரை கொண்டு விட சொல்லி அதை கொண்டே விடுவோம்.
Ich glaube, das ist unseres.
இங்கே பாருங்க. ஸோ இதில் இடதுகரைக்கு நாங்கள் திரும்பணும். பஸ் நேராக போகணும். எங்களோட லைன் இதில் 12:10.
Zweite Linie, zweite.
ஐயா, இதான் எங்களோட 12:10 அடுத்த லைன், நீலக்கார பக்கத்து line.
Ja. Ja, noch eins rechts, eins rechts, eins rechts.
okay,
Ja, da durch.
So இந்த லைனில் நாங்கள் விடணும்.
12.
இது 12:10. ஒருத்தர் ஒவ்வொரு வாகனங்களுக்கும் ஒரு லைன் தந்தது. எங்களுக்கு போர்டிங் பாஸில் இந்த டிக்கெட் தந்து கிடக்கு. மேலே பாருங்கள், பச்சை கிடக்கு. நான் உங்களை கொஞ்சம் தானே இதை காட்டுறேன். போர்டிங் பாஸ்லேயும் கிடக்குது எங்கள் கார் எந்த லைனில் விடணுமெண்டு. இங்கே பாருங்கள், 12:10 லைன் 12:10 நடக்கும். இந்த டிக்கெட் மட்டும் தான் நாங்கள் விட்டு கிடக்கு. ஓகே, இனி கப்பலுக்கு கூப்பிட்டா பார்ப்போம். ஓகே, சரியா? இதை பாருங்க, இதான் வாகனங்கள் எவ்வளோ அந்த போனோம்ல ஒரு கப்பல்லாம் ஏற்ற போகிறோம். அங்கே அன்றைக்கி வலது நிற்கிற லொரிகள், இதில் நிற்கிற கார்கள். ஸோ கூப்பிட்டாங்க வர சொல்லி, ஒரு லைனாக வர சொல்லி கூப்பிட்டாங்க. நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். ஓகே, உள்ளுக்கு போகிறோம். ஸோ ஒரு காரெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு லைன் லைன் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது கப்பலுண்டு.
காரை கொண்டு உள்ளுக்கு விட்டு எடுத்தால் நாங்கள் பேருந்து மேலுக்கு போகணும், மேல் மாடிக்கு. நான் ஏற்கனவே போனபடியால் எனக்கு ஓரளவில் தெரியும். அப்போ நாங்கள் இப்போ மனுஷ பிள்ளை எல்லாரும் சேர்ந்து 5 பேர் போகிறோம். எங்களுக்கு காருக்கு தான் காசு, ஆக்களுக்கு தனித்தனியாக காசு இல்லை.
Wieso oder?
Okay, இப்போ மழையும் பெய்து கொண்டிருக்குது, பயங்கர மழை பெய்யுது. சரி பார்ப்போம், போய் பார்ப்போம் முன்னுக்கு என்ன நடக்குதுன்னு. வெயிட் பண்ணுங்க. கார்கள் கியூவில் நிற்கிறபடியால் நாங்கள் உடனே இயலாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாப்போம் கட்டுங்கிறேன். நான் ஃபோன் எடுத்து அடிக்கடி ஃபோனில் வேலை செய்யலான்னு தான் ஒரே அரைக்கட்டும் ஆகி கொண்டிருக்கிறேன். அதில் கொஞ்சம் நீண்ட வீடியோவாக இருக்கலாம். அதால் பொறுமையாக வடிவாக பார்க்குறேன்னா வடிவாக பாருங்கள். ஓகே, ஒன்றும் செய்யலாது. நான் கார் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கேமரா எடுக்க இயலாது. அதால் தான் ஒன் பண்ணி போட்டு பேசால இருந்தேன் நான் அப்படியே. இதில் பாருங்கள், இதில் இப்போ எங்களோட போர்டிங் பாஸ் செக் பண்ணுறாங்க, எங்களோட காரில் டிக்கெட் செக் பண்ணுறாங்க. அதை கிழிச்சு போட்டு தருவாங்க. அப்போ தான் நம்ம உள்ளுக்கு ஏற அனுமதி விடு தருவினோம். இல்லாட்டி சும்மா வேறு காரணம் போயிடுவோம். இப்போ எங்களோட டிக்கெட்டில் செக் பண்ணினா பாருங்க. ஓகே, அடுத்தது நான் தான்.
Renn mal ab, Ticket.
அதில் ஒருத்தர் வந்து கதை கொடுத்து கொண்டிருக்கிறான் எனக்கு வர ஐயோ. ஓகே, சரி பரவாயில்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் பார்ப்போம். ஸோ லோரி இந்தியாவில் வலது கரைக்கு போகணும் கீழுக்கு, நாங்கள் இடது கரைக்கு மேலே போகணும்.
Hallo.
அங்கே கார்கள் போகிறத பார்க்க தெரியுது.
Thank you.
அப்போ நான் வெயிட் பண்ணி நிற்கிறேன்.
Yeah.
ஸோ இந்த காரையும் விட்டுட்டாங்க. ஓகே, இங்கே பாருங்க, நான் இப்படியே போய் இடது கரைக்கு மேலே ஏற்றணும். மற்ற லொரிகளெல்லாம் கீழுக்கு போகுது, நான் மேலே ஏற்றணும். மேலே ஏற்றி கொண்டு இப்படியே போய் இது கப்பல், இதுதான் கப்பல். இங்கே பாருங்க கப்பல் இப்போ அங்கே எப்படி கிடக்கணும், ரோட்டு போல கிடக்கான கப்பல். ஓகே, இங்கே பாருங்க கப்பலுக்குள்ளுக்கு. ஸோ இப்படியே போயிட்டு இங்கே பாருங்க. ஓகே, நாங்கள் அப்படியே இடது வரைக்கும் மேலுக்கு போகணும், வலது வரைக்கும் கீழுக்கு உள்ளுக்கு லொரி போவோம். ஓகே பாருங்கள், மேலே போக போகிறோம். ஸோ மேல் மாடிக்கு எங்களோட கார் கொண்டு போகிறோம். இந்த காரை கொண்டு போயிட்டு இப்போ அந்த கார்களுக்கு பின்னால் லைனில் எங்கே எந்தெந்த கார் வரும்னு சொல்லி கூப்பிடுவினோம். அளவுகளை பார்த்தான் பிடிவினோம். ஸோ அங்கே பாப்போம், மாதிரி மஞ்சள் சட்டையோட நின்று ஒருத்தர் கூப்பிடுறார். யா, இந்த லைனுக்கு வரட்டாம் என்ன? சரி ஓகே, இந்த லைன் ஒன்று அடிப்போம். இங்கே பாருங்க, இவ்வளோ கார் ஏற்கனவே அடுக்கி நிற்குதான்னு சொல்லி. ஓகே, இதில் கொண்டே இப்படியே கொண்டே அடிச்சுடுவோம் பார்ப்போம்.
இல்லை மேலே இறங்கணுமா? காரை விட்டு சரியா?
ஸோ இதில் கொண்டே விட்டுட்டு கான் பிரேக்கெல்லாம் போடணும், க்ளோஸ் பண்ணணும். நாங்கள் எங்களோட முக்கியமான சாமான் எடுத்துக்கொண்டு காரை பூட்டி போட்டு வழியேறணும், உள்ளுக்கு இருக்க இயலாது. அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்வோம், கார்களெல்லாம் ரெண்டு போட்டு ஸோ கொஞ்சம் முன்னுக்கு அடிச்சு விட்டான். கிட்ட கிட்டத்தான் அடித்து விடுவினோம். ஓகே, ஸோ இப்போ நாங்கள் கப்பலுக்கு நிற்கிறோம் பாருங்க. அங்கால பக்கத்தில் வேறு கப்பலில் நிற்கிது. இது கப்பலுக்குள்ள ரெஸ்டாரண்ட்டு. இதில் நீங்கள் சாப்பிடலாம், காசுகள் மாற்றலாம், எல்லாம் செய்யலாம். இங்கே பாருங்க, ஜூஸ்கள் வண்டி, கோப்பிகள் எல்லாம் வண்டி குடிக்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ கோப்பி ஒன்று, மகன் கோப்பி ஒன்று ஒன்று சொன்னோம், இங்கே அதுக்காக வந்து நிற்கிறோம். ஓகே, இங்கே பாருங்க, இது வேண்டலாம்.
குடிச்சு தானே என்ன?
5 யூரோ பவுன்ஸில் கொடுக்கணும்னா 2 3 பவுன்ஸ் தான் யூரோவில் கொடுக்க ரெண்டு. இங்கே பாருங்க, மற்ற கப்பல் அங்கால நிற்குது. அவை அந்த கப்பலும் பெற போகுது. ஸோ இங்கே வெளியில் போய் பார்க்கணும் போனாங்க.
இது அவசர போட்டு என்ன? எமர்ஜென்சி
இதன் விபத்து நடந்தால் ஆக்களை, குழந்தை பிள்ளையிலே பொம்பளையிலே முதல் ரக்கிறதுக்கு காப்பாற்றுறதுக்காக உள்ள போட்டு தான் இந்த போட்டு. இதில் செயினில் ரக்கி கீழே ரக்கி விடும். அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் என்று சொல்லுங்க, அவசரத்துக்கு இறக்குற போட்டு தான் இது கட்டாயம் இருக்கணும். நாங்கள் வெளியில் போயிட்டு மழை பெய்யுது, சும்மா பார்ப்போம். ஓகே, சரி வாங்கோ, உள்ளுக்கு திரும்பி போவோம், இதை பார்த்துக்கொண்டு.
Nee, wer geht?